இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஆன்கெலோசிஸ். ஆன்கெலோசிஸ்னா என்னங்க? பிறந்ததுலேருந்தே நிறைய பேத்துக்கு வந்து வாய் திறக்க முடியாது, வாய் ஜாம் ஆயிக்கும். அதுக்கு காரணம் என்றால் நமக்கு இரண்டு மூட்டெலும்புகள் இருக்குது, டெம்பரோமாண்டிபுலர் ஜாயிண்ட். எப்படி கைக்கு இந்த மூட்டு இருக்குது, காலுக்கு மூட்டு இருக்குது, அது மாதிரி தாடைக்கு முகத்திலும் மூட்டு இருக்குது, ரெண்டு மூட்டெலும்புகள். அதனால அதை வச்சு தான் கீழ்த்தாடை மேல் தாடையிலிருந்து அசையுது. இப்படி இந்த இடத்துல இருக்கிற மூட்டெலும்புகள் இப்படி நகர்றதுனால தான் உங்களுக்கு அசைவு வருது. ஸோ இந்த மூட்டெலும்புகள் நகராமல் ஃபியூஸ் ஆயிடுச்சு. அப்போ என்ன ஆகும்? இந்த தாடை வாய் திறக்கிறது ஒரு விரல் கூட திறக்கிறது கஷ்டம். ரெண்டாவது, மூட்டெலும்பு குழந்தையிலிருந்தே ஃபியூஸ் ஆகி இருந்திருந்தால் கீழ்த்தாடை வளராது. ஏன்னா மூட்டெலும்பு தான் க்ரோத் ஃபேக்டர் அங்கே இருக்குது. ஸோ க்ரோத் ஃபேக்டர் அங்கே அது வளர வளர தான் தாடை எலும்பு வளர்ந்து நீளமாகும். ஸோ அங்கே ஃபியூஸ் ஆகி வளரலை என்றால் கீழ்த்தாடை வளராது, மேல் தாடை மட்டும் வளர்ந்து கொண்டு போகும். அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து கீழ்த்தாடை சிறியதாகவும் ஒரு பேர்ட் ஃபேஸ்ன்னு நான் சொன்னேன்னா அந்த மாதிரி வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறது அப்படின்னா, ஸோ இனிஷியலாக இதை ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னா, ஐடென்டிஃபை பண்ண உடனே சிடி ஸ்கேன் எடுத்து எவ்வளோ தூரம் ஃபியூஸ் ஆகிருக்குங்கிறத ஜட்ஜ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கட்டாயம் இமீடியட்டாக இதுக்கு வந்து சர்ஜரி பண்ணி ஆகணும். சர்ஜரி பண்ணும்போது இதை வந்து ரொம்ப சிறிய ஒரு தழும்பு, அதுவும் முகத்திலே தெரியவே தெரியாது, ப்ரீ ஆரிகுலர் இன்செஷன் தான் சொல்வார்கள். காது கிட்ட இந்த இடத்துல ஒரு குட்டி ஒரு இன்செஷன் மாதிரி, ஒரு நூல் கூட இருக்காது, உங்களுக்கு தழும்பு வரவே பெருசாக வெளியே தெரியாத மாதிரி பண்ணி இந்த தாடை இருக்கும் இடத்தை எடுத்து ரெண்டும் ஃபியூஸாக இருக்கும் இல்லைங்க, ஜாம் ஆகிருக்கும் மேல் தாடையும் கீழ் தாடையும், அந்த இடத்த லைட்டாக கட் பண்ணி விட்டு ஃப்ரீயாக மூவ் பண்ணுற மாதிரி வச்சு, தேவைப்பட்ட பக்கத்தில் இருக்கிற லிகமெண்ட் எதையாவது உள்ள திருப்பியும் ஃபியூஸ் ஆகாமல் வைக்கிறதுக்கு இழுத்து வச்சு ரெண்டையும் கரெக்டாக பொசிஷன் பண்ணி வச்சு சூச்சஸ் பண்ணிட்டு மேலே தையல் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நாளடைவில் ஃபிசியோதெரப்பியில் உங்கள் குழந்தையின் வாய் திறக்கப்படும். ஸோ இது வந்து ரொம்ப பெரிய சர்ஜரி கிடையவே கிடையாது. நிறைய பேர் பயந்துக்குவாங்க. நிறைய பேர் நான் இன்றைக்கி ரோட்டில் பார்க்குறேன், இன்னும் அதே முகத்தோடையே இருக்காங்க. அதை நீங்கள் வளர்ச்சி அடையிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா செகண்டரி கரெக்ஷன் தேவைப்படாது. ஏன்னா எலும்பு வளர ஆரம்பிக்கும் போது தாடையும் வளர்ந்துரும். வளர்ந்துருச்சு பொசிஷன் ஆயிக்கிச்சுன்னா அவங்களுக்கு வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் செகண்டரி கரெக்ஷன் தேவைப்படாது. சப்போஸ் வளர்ச்சி முடிந்து விட்டது, அதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த சர்ஜரி பண்ணுறீங்கன்னா அப்பயும் ஒன்றும் கிடையாது. நம்ம இங்கே ஆன்கிலோசிஸை ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணி விட்டு ஹீல் ஆகி புண்ணு நார்மலானதுக்கு அப்புறமா செகண்டாக இன்னொரு சர்ஜரி பண்ணி jaw reconstruction, jaw recorrection, sorry reconstruction recorrection பண்ணி தாடை எலும்பை பழைய பொசிஷனுக்கு பண்ணி, தேவைப்பட்டுனா கிராஃப்ட்ஸ் எதையாவது எடுத்து வச்சு போட்டு பழைய பொசிஷனுக்கு வச்சு சர்ஜரி பண்ணி விட்டோம்னா நார்மல் முகம் வந்துவிடும். ஸோ ஆன்கெலோசிஸ் வந்தாடா குழந்தை பிறந்ததுலேருந்து முகம் இத்தினூண்டு இருக்குது, வாயை திறக்க மாட்டேங்குது, பயமாக இருக்குதுன்னு இது பயப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. இன்றைக்கி நவீன விதத்தில் எல்லாமே நம்ம ஊர்லேயே செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஆன்கிலோசிஸ் ரிலீஸ் பண்ணி உடனடியாக உங்களுக்கு வந்து சர்ஜரி ஃபிக்ஸ் இது பண்ணி கொடுத்துருவோம். உங்கள் குழந்தை மிக அழகான அற்புதமான குழந்தையாக வளரும் என்பதையும் கூறுகிறேன். நன்றி.